ஏற்கனவே கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தாங்க. வீட்டிலேருந்து வர்றவங்க எப்படி சொல்லுவாங்க, என்ன ஆக போகுதுன்னு லைட்டான ஒரு பயம் இருந்துட்டு தான் இருந்தது. அம்மா வந்து இந்த அளவுக்கு பேசிப்பாங்களா அப்படின்னு தெரியல. அம்மா இல்லை, ஆனால் வேறு யார் அப்படின்னு தெரியல. ஸோ ஒரு மேல் அண்ட் ஃபீமேல் இருக்காங்க. அவங்க அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக சிவானி அம்மாவுக்கு எப்படி கோவம் வந்து அந்த மாதிரி பேசினாங்களோ, அரைஞ்சிருப்பேன் உன்னை பார்த்த உடனே, நீ கேமுக்கு எதுக்கு வந்த, தனியாக உட்காந்து உட்காந்து வா பேசுறதுக்காக வந்தீங்க, அவருக்காக விளையாட வந்தியா நீனு, அம்மா எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ரவீனா கேட்க கேட்க ரவீனா ரொம்ப ஹர்ட் ஆகிட்டாங்க. ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஃபேஸே மாறி போச்சு. எப்போவுமே கலகலகலன்னு சிரிச்சிக்கிட்டு இருக்க பொண்ணு அப்படியே ஒரு மாதிரி சோகமாயிட்டாங்க. அண்ட் மணியும் விஷ்ணுவும் தனியாக பேசிட்டு இருக்காங்க, நல்லாவே திட்டுறாங்க அப்படின்றது மணிக்கும் தெரியுது. அண்ட் மணியை கூப்பிட்டு வச்சு அவளை இனிமேல் தனியாக கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. மணி ஃபேஸும் மாறி போச்சு. நேற்று மணி அம்மா வந்தப்போ கொஞ்சம் அவங்க நர்வஸாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிக்கப் ஆகி ரவீனா கூட கடைசி வரைக்கும் நல்லா பேசிட்டு போனாங்க. ரவீனாவுக்கும் அது ஹாப்பி ஆகிடுச்சு. பட் இன்றைக்கி ரிவர்ஸ் வர்ஸாக ஆகிடுச்சு. இது ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட்டாக தான் இருக்குது. இனிமேல் என்ன ஆக போகுது அப்படின்றது தெரியல. அண்ட் ரவீனா வேறு இந்த வாரம் நாமினேஷனில் வேறு இருக்காங்க. அண்ட் லீஸ்ட் ஓட்டும் பெற்று வந்துட்டுருக்காங்க. ஒருவேளை டபுள் எலிமினேஷன் அப்படின்னும் போது அவங்க போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பயங்கரமான ஒரு மொமெண்ட் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.